ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பர்களே, நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிகழ்ந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ராகு கேது பெயர்ச்சிக்கான பலாபலன்கள். இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா குருவின் பெயர்வு, அதற்கு முன்பாக சனியின் பெயர்வு, அதனை தொடர்ந்ததாக இந்த ராகு கேதுக்களின் பெயர்வு நடக்க இருக்குங்க. இப்போ மே மாதம் இந்த பெயர்ச்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பதினெட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடந்து முடிந்தது. அதன் மூலமாக மீன ராசியில் வீற்றிருந்த ராகு பகவான் அங்கிருந்து கும்ப ராசியை நோக்கி பயணப்பட்டார். அதேபோல் கன்னி ராசியில் இருந்த கேது பகவான் சிம்மத்தை நோக்கி பயணப்பட்டார். இப்பொழுது கும்பத்தில் ராகு, சிம்மத்தில் கேது என்கின்ற, ஏன்னா நேரு ஏழுக்கு ஏழாக இருக்கக்கூடிய கிரகங்கள் இந்த சாயா கிரகங்கள், சர்ப்ப கிரகங்கள் என்றெல்லாம் இந்த ராகு கேதுக்களை வர்ணிப்பார்கள். ஒரு மனிதனுடைய கர்மாவை எடுத்து கூறக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் இந்த ராகு கேதுக்கள். இந்த குருவுக்கு மேலாக சனிக்கு கீழாக அதிகபட்சம் ஒன்றரை ஆண்டு காலகட்டம் ஒரு ராசிக்குள்ளாக இருந்த இரண்டு கிரகங்களும் அமருவார்கள். ஒன்றரை ஆண்டு காலகட்டம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய காலகட்டம். அதனால் ஒவ்வொரு ராசியிலையும் அவங்க இருக்கும்போது பன்னிரெண்டு ராசி நேயர்களுக்கும் சில தாக்கங்களை அவர்கள் ஏற்படுத்துவார்கள். அது நல்லதாக அமையலாம், சரியில்லாமல் இருக்கலாம், அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. ஆக உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு இந்த ராகு பகவானும் இந்த கேது பகவானும் என்ன மாதிரியான ஏற்றங்களை வழங்க இருக்கின்றார்கள், எங்கெல்லாம் நீங்கள் நிதானமாக இருக்க வேண்டும். என்னங்க இந்த ராகு கேதுக்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை என்னென்னா, ராகு நன்மையை செய்கிற அமைப்புகள் அமர்ந்தால் கேது காலை பிடிச்சி இழுக்கிற அமைப்பில் இருப்பார். கேது நன்மையை செய்கின்ற அமைப்புகளில் இருந்தால் ராகு காலை பிடிச்சி இழுக்கிற அமைப்புகளில் இருக்கார். அப்போ என்ன அர்த்தம்னா, ராகு கேதுக்கள் இருவரும் சேர்ந்து ஒரு ஒரு ராசிக்கோ ஒரு நட்சத்திரத்திற்கோ முழுமையாக நன்மையை தரமாட்டார்கள். ஆக நம்ம அதிகபட்ச நன்மை எந்த ராசி நட்சத்திரங்களுக்கு இருக்குது, அப்போ நம்ம கைடன்ஸ் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்ல நன்மையாக இருக்கும், என்ன மாதிரியான விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கிறோம். இது கோச்சார அடிப்படையிலான ஒரு பொது பலன். இருந்தாலும் உங்கள் சுய ஜாதக தசாபுக்தி அமைப்புகளையும் ஒரு முறை ஜோதிடர்கிட்ட செக் பண்ணிக்கிட்டு அது நல்லா இருந்தது அப்படின்னா முக்கிய பலன்களில் இறங்குறது நல்லது. சரிங்களா? இந்த ராகு கேது பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு எப்படி அமைய இருக்கிறது பாருங்கள், பார்க்கலாம்.
சதயம் சதய நட்சத்திரத்து அன்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த காலகட்டம் ஓப்பனாக சொல்லணும்னா பெரிய ஏற்றத்திற்கான காலகட்டம் இல்லை. ஆனாலும் அதை தாண்டி ஒரு சில நற்பலன்கள் உண்டு. அது என்னன்னு சொல்லிடுறேன். முதல் அமைப்பு, இந்த காலகட்டம் எதிலும் உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை கிடைக்கும். பார்த்துக்கலாம், பண்ணிக்கலாம், எதுவாக இருந்தாலும் முடிச்சிடலாம், நம்மளால முடியாது யாராலையும். அந்த உத்வேகமும் தன்னம்பிக்கையும் உங்கள் அளவு கடந்த சிந்தனையும் அதிகரிக்கிற காலகட்டம் ஜென்மத்தில் அமர்கிற ராகுவால், அந்த ராகு குருவின் பார்வையில் இருப்பதனால்.
அதே போல் ஒரு தொழிலை செய்கிறதுக்கு இந்த ஐடியா மணிலாம் சொல்லுவோம் இல்லையா ஊரில், அந்த மாதிரி நிறைய ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய சிந்தனை தான் இந்த ராகு கேது பெயர்ச்சியில் உங்களுடைய மூலதனமாகவே இருக்கும். ரொம்ப சிந்திப்பீங்க, இதை பண்ணலாம் அதை பண்ணலாம் அப்படின்னு. ஆனால் ஒரு சில நேரத்தில் அது ரொம்ப தவறாகவும் போகும். பட் இருந்தாலும் நிறைய சிந்தனைகள் உங்களுக்கு மேலோங்கும், சிந்தனையாளர்களாக நீங்கள் மாறுகின்ற ஒரு நல்ல காலகட்டம். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வெளியூர் வாய்ப்புகளுக்கு யாரெல்லாம் முயற்சிக்கின்றீர்களோ அவங்களுக்கு அந்த வெளியிட வாய்ப்புகள் கைகூடி வருகின்ற அற்புதமான காலகட்டம். இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு வெளிநாடு, வெளிமாநிலம், வெளியூர் போன்ற வெளியிட அமைப்புகளுக்கு யாரெல்லாம் முயற்சிக்கின்றீர்களோ அவர்களுக்கு அந்த வெளியிட வாய்ப்புகள் கைகூடி வரும். தாராளமாக முயற்சிக்கலாம். ஏற்கனவே வெளியூர் வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கேயே நீடித்து தங்குறது மாதிரியான சில சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்படும். அதனை அடுத்ததாக குடும்ப வாழ்க்கை, திருமண முயற்சிகள் இனிதே அமைகின்ற ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. தாராளமாக முயற்சிக்கலாம். நான் என்ன ஒன்று, அந்த ப்ராசஸில் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏழில் கேது அமர்றதுனாலங்க கொஞ்சம் டக்குன்னு எளிமையாக அமைய விட மாட்டார். அந்தந்த கொஞ்சம் இழுபறியாக இருக்கும், நிறைய பேச்சுவார்த்தை போய் நடத்துகிற மாதிரி இருக்கும். அப்படி இப்படின்னு கொஞ்சம் அரசல் புரசலாக இருந்து கல்யாணம் முடிஞ்சிடும் ஒரு வழியாக, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஆஃப்டர் மேரேஜ் மன வாழ்க்கையில் டு பி ஃப்ராங்க் ஹம்பிளாக இருக்கணும், விட்டு கொடுத்து போகணும். அப்படி விட்டு கொடுத்து போகலைன்னா மன வாழ்க்கையில் அது கருத்து வேறுபாடுகளை அதிகப்படுத்தும். அது பிரச்சனைக்குரிய மன வாழ்க்கையாக கொண்டு போவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அப்போது நான் சொல்கிற அட்வைஸ் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மன வாழ்க்கையை பொறுத்த மட்டிலும் என்ன பேசினாலும் ரிஃப்ளெக்ட் பண்ணாதீங்க, அதுக்கு ரிப்ளை பெருசாக நெகட்டிவாக பண்ணாதீங்க. ஆமாம் ஆமாம் அப்படி அப்படிதாம்மா சரிம்மா அப்படின்னு போயிடணும். நீங்கள் அது இல்லை இது இல்லைன்னு வாக்குவாதம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா மன வாழ்க்கை பஞ்சாயத்தாயிரும். சரிங்களா? அதில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லவ் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டம், காதல் கைகூடி வருகின்ற காலகட்டம். சும்மா இருந்தவங்களுக்குலாம் இப்போ லவ் வருகிற ஒரு நல்ல காலகட்டமாக இது அமைகிறது. நல்ல லவ்வாக இருந்ததுன்னா ரொம்ப சிறப்பு. சரிங்களா? அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, இந்த காலகட்டம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷேர் மார்க்கெட்டு, இந்த கேம்பிளிங்னு ஈஸியாக ஜெயிக்கணும், ஈஸியாக சம்பாதிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளில் நிறைய பேர் கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. பார்த்துங்க, ராசிக்கு ரெண்டில் சனி இருக்கிறாரு, ராசிக்குள்ளேயே ராகு இருக்காரு. தேவையில்லாத இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டு, இந்த ரெண்டே நாளில் கோடீஸ்வரன் ஆகிறது எப்படி அப்படிங்கிற மாதிரியான சிந்தனைகள்லாம் கொடுத்து தேவையில்லாமல் இன்வெஸ்ட் பண்ண வச்சு மாட்ட விட்டுரும். ஆக வேலை வாய்ப்புகள் இருக்கிற நண்பர்கள் தேவையில்லாமல் உங்களுடைய சேமிப்புகளை கொண்டு போயிட்டு அப்படிலாம் போட்டு இழக்க வேண்டாம். இந்த காலகட்டம் வருமான ரீதியாக பெரிய குரோத்துக்கான காலகட்டம் இல்லைங்கிறத நீங்கள் மனதில் சதய நட்சத்திரக்காரர்கள் வைத்துக்கொள்ள வேண்டியது மிக அவசியமான ஒன்று. சரிங்களா? இது ஒரு பக்கம். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் படிக்கிற பிள்ளைகளுக்கு படிப்பில் ஆர்வம் குறைந்து விளையாட்டுத்தன்மை அதிகரிக்கும்.
அப்போ கூடுமானம் வரையிலும் இந்த காலகட்டத்தில் பிள்ளைகளை படிப்பில் ஒரு அழுத்தம் கொடுத்தாவது கண்காணிப்பில் வைத்து கொள்ள வேண்டியது அவசியமானது. அதே போல் இந்த காலகட்டம் தேவையில்லாத சிந்தனைகள், தேவையில்லாத டீவியேஷன்ஸ், தேவையில்லாத நட்பு வட்டாரம், தேவையில்லாத பழக்க வழக்கங்கள்னு நம்மளை சற்று தடுமாறச் செய்கின்ற ஒரு காலகட்டம் ஜென்மராகு. அதுவும் ராகு உங்கள் நட்சத்திரத்தில் போகிற அந்த காலகட்டம் கொஞ்சம் மன அழுத்தம் மட்டும் இல்லாமல் மன தடுமாற்றம், எதை வேணா செய்யலாம், நம்ம ஜாலியாக இருந்தால் ஓகே அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தை ஒரு சிலருக்கு உண்டு பண்ணும். அப்போ அந்த மாதிரியான நெகட்டிவ் தாட்ஸ்குள்ளே போய் மாட்டிக்கிட்டிங்கன்னா அது சிரமமாயிரும். அப்போ ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை செய்கிற காலகட்டம் இல்லை, எது சரியானதோ அதை யோசித்து செய்ய வேண்டிய காலகட்டம்ங்கிறத மட்டும் பார்த்துக்கிடுங்க. தேவையில்லாத நட்பு வட்டாரங்களால் உங்களுடைய கேரக்டரே சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அந்த மாதிரி நெகட்டிவாக ஏதாவது இருக்குன்னா கொஞ்சம் அதை தவிர்த்துக்கிறது மிக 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 நல்லது. அதே போல் ஆரோக்கியத்திலையும் கூடுதலான கவனம் செலுத்த வேண்டியது மிக அவசியமானது. ஹெல்த் வைஸ் கொஞ்சம் கான்ஷியஸாக இருந்துக்கிறது நல்லதுங்க. அதே போல் வீண் பேச்சுவார்த்தைகள் பேசுறது, வீணாக வாக்குறுதி கொடுத்து மாட்டிக்கிறது, அது குடும்பமாக இருந்தாலும் சரி, தொழில் செய்கின்ற வெளி வட்டாரங்களாக இருந்தாலும் சரி, அந்த வீண் தேவையில்லாத பேச்சுவார்த்தைகளை தவிர்த்தீர்கள் என்றாலே நீங்கள் நல்லா இருப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்பாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைகிறது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம் ஓவராலாகவே எல்லாமே பரவாயில்லன்னு இருக்கே தவிர சூப்பர்னு சொல்கிற அமைப்புகளில் இல்லை. பூர்வீகம், பூர்வீகம் சார்ந்து, பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து சில நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நீங்கள் சொந்த ஊரை விட்டு வெளியில் இருக்கீங்கன்னா சொந்த மண்ணிலிருந்து ஒரு சில நல்ல செய்திகள் வந்து சேருகின்ற ஒரு நல்ல காலகட்டம். அந்த மாதிரியான அமைப்புகளுக்கு இது சிறப்புங்க. சரிங்களா? அதே போல் திருமணம், அதை தாண்டி புத்திர பாக்கியம், குழந்தை பாக்கியத்திற்காக மருத்துவம் பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு அந்த மருத்துவ உதவிக்கு பிறகாக குழந்தை பாக்கியம் கிடைப்பது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. ஆக ஓவராலாகவே சதய நட்சத்திரக்காரங்களுக்கு இது ஒரு ஆவரேஜான பீரியட். தொழிலில் அகலக்கால் வைக்காதீங்க, குடும்ப வாழ்க்கையில் அகலக்கால் வைக்கவே வைக்காதீங்க. சரிங்களா? அதை பார்த்து இருந்துக்கிட்டீங்கனாலே போதுமானது. அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நண்பர்களே, இப்போ நம்ம உங்கள் நட்சத்திரத்திற்கு பார்த்த இந்த ராகு கேது பெயர்ச்சி பலன் அப்படிங்கிறது ஒரு பொதுவான ஒரு ஒரு ராசி பலன். உங்கள் சுய ஜாதகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் ரொம்ப முக்கியமானது. ஆக எந்த ஒரு விஷயத்தையும் சுய ஜாதகத்தை பார்த்து முடிவெடுக்கிறது நல்லது. உங்களுக்கு மேலும் ஏதாவது தகவல் தேவைப்படுது, இல்லை உங்கள் சுய ஜாதகம் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது அப்படின்னு சொன்னால் கீழே இருக்கிற என்னுடைய எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் முன்பதிவு செய்து கொண்டு தாராளமாக ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். அனைத்து நேயர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.